TVS mobility ஏற்பாடு செய்திருக்கின்ற இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற மாண்புமிகு பாரத பிரதமர், இந்தியாவை வல்லரசு நாடாக ஆக்கியே காட்டுவோம் என்று ஒரு லட்சியத்தோடு கங்கணம் கட்டி இன்றைக்கு கதிசக்தி இந்தியாவினுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை அதிவேகமாக எடுத்து சென்று கொண்டிருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடிஜி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற, இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற மரியாதைக்குரிய திரு தினேஷ் அவர்களே, மரியாதைக்குரிய திரு அண்ணாமலை அவர்களே மற்றும் மேடையில் இருக்கின்ற பெரியவர்களே, இங்கு கூடியிருக்கின்ற தொழில்துறையினரே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு பாரத தேசம் எவ்வளவு வேகமாக இந்த கடந்த 10 ஆண்டுகள்ல மிக வேகமாக முன்னேற்றத்தை கண்டு கொண்டிருக்கிறது. அது ரயில்வேவாகட்டும் அல்லது ஹைவேக்களாகட்டும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்ல விமான நிலையங்கள், சென்னையில ஒரு பெரிய விமான நிலையம், திருச்சிராப்பள்ளி விமான நிலையம், இப்படி மதுரைக்கு நம்மளுடைய விமான நிலையம், மதுரையிலிருந்து கொல்லத்துக்கு எக்ஸ்பிரஸ் ஹைவே, இப்படி பல திட்டங்களை கொடுத்த நம்மளுடைய பிரதமர் அவர்கள் இன்றைக்கு இந்த TVS நிகழ்ச்சி TVS வந்து வருகை தந்திருக்கிறார்கள். TVS தமிழகத்துல ஒரு சிறந்த தொழில் நிறுவனமாக, தமிழகத்துல வேலை வாய்ப்பை உருவாக்குகின்ற நிறுவனமாக இந்த நிறுவனம் இருந்து கொண்டிருக்கிறது. நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய ஒரே ஒரு லட்சியம், 2047 நம்மளுடைய நாடு வளர்ச்சி அடைந்த நாடாக இருக்க வேண்டும், இந்த நாடு உலகத்திற்கு வழிகாட்டியாக இருக்க வேண்டும், இந்த நாடு புரோகிரசிவ் நாடாக இருக்க வேண்டும். அதற்காக தான் அவர் தொடர்ந்து தன்னுடைய கடுமையை செய்து கொண்டிருக்கிறார். நாம் அவருக்கு இந்த நேரத்தில் நல்ல வரவேற்பை கொடுத்து, தமிழுக்கு, ஏன்னா மதுரை தமிழ் சங்கம் வளர்த்த ஊர், தமிழுக்கு தமிழை காத்த பெருமை இன்றைக்கு நம்மளுடைய பிரதமரை சாரும். எங்கு சென்றாலும் தமிழ் பெருமை, தமிழனுடைய பண்பாடு, தமிழனுடைய கலாச்சாரம். அதனாலதான் புதிதாக கட்டிய பாராளுமன்றத்துல நம்மளுடைய பிரதமர் அவர்கள் செங்கோலை, தமிழனுடைய நீதி பரிபாலனத்திற்கான செங்கோலை அங்கே நாட்டினார்கள். அதே போல திருக்குறளை கிட்டத்தட்ட 35க்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்த்து திருக்குறளை உலகம் முழுவதும் எடுத்து சென்ற பெருமை நம்மளுடைய பிரதமரை சாரும். அதே போல அவருடைய தொகுதியில காசியில பாரதியாருக்கு ஒரு இருக்கை அமைத்து கொடுத்த பெருமை நம்மளுடைய பிரதமரை சாரும். அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டினுடைய தொழில் வளர்ச்சி, தமிழகத்தினுடைய வளர்ச்சியை நம்மளுடைய மரியாதைக்குரிய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். இந்த அருமையான நிகழ்ச்சியில பேச வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய்பாரத்.